ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து வைகாசி மாதம் ஆர்டரு வந்தாச்சு. ஒரு பல்க் பிரைட் கலெக்ஷன்ஸ் ஆர்டர் தான் வந்திருக்கு. வாங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ்ன்னு பார்க்கலாம். சாரீஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்க்கலாம். பாக்ஸ் ஐட்டம் தான் வந்திருக்கு நமக்கு. இது வந்து பரணி சில்க்ஸில் எடுத்திருக்காங்க, ஈரோடு பரணி சில்க்ஸில். ஓகேங்களா? இது வந்து நல்ல gold colour saree, night time wear பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். பார்டரும் சாரியும் ரெண்டும் சேம் கலரில் கோல்டு கலரில் எடுத்திருக்காங்க. இந்த சாரீ ஃபஸ்ட்டு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா என்ன கலருன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதுவும் அங்கேயே தான் எடுத்திருக்காங்க. மாம்பழ colour saree with navy colour பார்டரில் நல்லா சூப்பரான கான்ட்ராஸ்டான ஒரு சாரீ எடுத்திருக்காங்க. இந்த சாரியோட ரேட் எல்லாமே பார்த்திங்கன்னா 4300 ரூபாய் போட்டிருக்கிறாங்க. ரொம்ப கிராண்டான சாரீஸ் தான் இது எல்லாமே. ரெண்டு சாரீ இதோட ஆச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த சாரியை பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்த சாரீ மூணாவது சாரீ வந்து நல்ல ஒரு க்ரீன் கலர், அதாவது சாரீ வந்து லைட் க்ரீனும் பார்டர்ஸ் வந்து டார்க் க்ரீனும் இருக்கிற மாதிரி கலெக்ஷன்ஸ் எடுத்திருக்காங்க. இது மார்னிங் வியர் பண்ணுறக்காக இந்த கலர் எடுத்திருக்காங்க. இதோட ரேட்டும் சேம் தான், 4300 300. அடுத்த சாரீ பார்த்தீங்கன்னா உள்ளே எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்குது சாரீஸு. வைகாசி மாதம்னாவே இதுதாங்க ஸ்பெஷலு. இது வந்து ஒரு நெகாப்பழ கலர் சாரீ. சாரீ ஃபுல்லாகவே நமக்கு வந்து டிசைன்ஸ் இருக்கும். பார்டர் வந்து நல்லா பெரிய சைஸ் பார்டர் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இந்த சாரியை பார்த்தாச்சு. இந்த 4 சாரியுமே ஒரு பிரைடோட சாரீ தான். இவங்களுக்கு வந்து நம்ம என்ன டிசைன் வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் என்னோட லென்த்தி வீடியோவில் நான் காட்டுறேன். என்னென்ன டிசைன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன், எப்படி ரேட் எவ்வளோ வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.